ஐயா, யார் பண்ணது இதை வடிவமைப்பு? நீங்கள் பண்ணீங்களா? உங்கள் கையால் தான் செஞ்சீங்களா?
ஆமாண்ணே.
கை கொடுங்களேன்.
கொஞ்சம் ஏதாவது சுத்தம் பண்ண.
ரொம்ப அற்புதமா அந்த திருமேனி வந்து நாங்கள் எதிர்பார்த்ததை விட மிக மிக அற்புதமா இந்த திருமேனி வந்து கொஞ்சம் ஸ்பெஷல்னே சொல்லலாம். என்ன காரணம்னா, கங்கை கொண்ட சோழபுரம் யுத்த பள்ளத்தில் இருக்கிற திருமேனி வந்து பார்த்தீங்கன்னா சிகப்பு கற்களால் செஞ்சுருப்பாங்க. அதே கற்கள் தான் எங்களுக்கு வேணும்னு ஐயாட்ட சொல்லி சாமியை நம்ம திருமேனி முன்னாடி காமிக்கிற பாருங்க, எண்ணெய் காப்பு போட்டுட்டு இருக்காங்க. இங்கே நந்திய பெருமாள் திருமேனி உருவாகிறதுக்கு 3 நபர்கள் வந்து இதில் பணியை செஞ்சுருக்காங்க. ஏன்னா இந்த திருமேனி எங்களுக்கு இந்த கல்லில் தான் வேணும் அப்படின்னு கேட்டு வாங்கின திருமேனி. நந்திய பெருமானை முன்னாடி காமிக்கிற பாருங்க, மிரண்டு போயிருவீங்க.